ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெல்லுக்கோழியில் தீனி போட போகிறோம். டிஏபி இது கொஞ்சம் கம்மி ரேட்டுங்க, ஆயிரத்தி நானூறுரூபா, ஆயிரத்தி எட்நூறுபா தான் கருப்பு டிஏபியாக இருக்கும். யூரியா அப்புறம் கொஞ்சம் சத்து மருந்து கலந்துருக்கேன். இதை ஒரு ஒரு துண்டுக்கும் சாக்கில் பிடிச்சி வச்சுட்டேன். இது கீழ் துண்டுக்கு அங்கே பர்தாவில் இருக்குது பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு பக்கெட்டு எடுத்துக்க வேண்டியது தான். பக்கெட்டில் எடுத்துன்னு கீழ் துண்டு கொஞ்சம் போட்டு அதை கீழ் துண்டுக்கு ஒரு ஒன்று ரெண்டு பக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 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 துண்டுக்கும் அகலத்தை பொறுத்து மாறும். அவ்வளோ அவ்வளோ தனித்தனியாக சாக்கில் பிடிச்சி வச்சுருக்கேன்னு வச்சுக்கலாம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து எடுத்துக்கும் போட்டுக்க வேண்டியதான். கனமாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் ஒரு மூட்டை, அதில் ஒரு மூட்டை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து நாம்ளே விரைக்கு விரைச்சி விட்றேன், ஆள் வைக்கல, நாம்ளே அங்கே போடுறது தான். போட தெரியாது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம். இப்போ தான் ஏதோ ஓரளவுக்கு போடுறேன். அதெல்லாம் எதுவும் எதுவும் நம்மளுக்கு போடவே தெரியாது, அந்த அளவுக்கு இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல பாருங்கள், எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பரவாயில்லன்றாங்க பார்க்குறவங்களும். பரவாயில்ல இப்போ போடுறதுலாம் நல்லா இருக்கு தான் இருக்குன்றாங்க. அப்படியே கொஞ்சம் பரவலாக போடணும், ஒரே இடத்துலையும் போடக்கூடாது இல்லை. லைட்டாக சில விடாக போட்டு தீனி மீந்தால் கூட இன்னொரு சுற்று வந்துக்கலாம். ஆனால் ஒரே டைமில் போட்டுக்கிட்டோம்னா பத்தாது போயிடும். அது நம்மளுக்கு நட்டு இதோட பதினஞ்சு நாள் ஆகுது நம்ம நட்டு. என்ன பார்த்தீங்களா, அதோட இதோட பதினஞ்சு நாள் ஆகுது. இப்போ போடுறோம் தீனியை. களைக்கொல்லி மருந்து போட்டிருக்கு. களை எடுக்கலாம், இங்கே ஆள் வர மாட்டாங்க, அதனால் களைக்கொல்லி மருந்து போட்டாச்சு. போன நைட்லாம் நமக்கு மருந்தே போடல, களைக்கொல்லி மருந்துலாம் போடுறதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் போடுறோம், ஆள் வர மாட்றாங்க, கிடைக்க மாட்றாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இங்கே. அதனால் களைக்கொல்லி மருந்து போட்டிருக்கேன். அப்படின்னு கோரெல்லாம் செம்மையாக இருக்குது. இது உள்ளாரப்ப செம கோரம் இருக்குதுங்க. எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பொழுது, அவ்வளோ கோரம் இருக்குது. களைக்கொல்லி மருந்துக்கெல்லாம் கேட்க தெரியல பொழுது. இது போட்டு நாலு நாள் ஆகுது. இது தண்ணி இருக்கணும்னு சொன்னாங்க, அதனால் தண்ணி வைக்கலை. கொஞ்சம் மோட்ரு தீஞ்சு போச்சு, சூடு வச்சதுனால அதனால் போடுறதுக்கு இல்லை. மோட்ரு கழட்டணும். இது தண்ணி இருந்த தண்ணியில் போடுறேன் அப்படியே. இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் மழை பெஞ்ச தண்ணி இருந்ததுனால, இல்லைன்னா இன்னும் தண்ணி இருக்காது, சுத்தமாக காஞ்சி போயிட்டுருக்கும் இது.